குளிர்ந்த தென்றல் வீசும் நாடு, இஞ்சி மஞ்சள் பூக்கும் நாடு, இருவாச்சி மலரும் நாடு, மாதம் மூன்று மழை பொழியும், மாதம் மூன்று மழை பொழியும், நாட்டில் வருடம் மூன்று பூவிளையும்.
மாதம் மூன்று மழை பொழியும், மாதம் மூன்று மழை பொழியும், வருடம் மூன்று பூவிளையும்.
கட்டி நல்ல கலர் காணும், கதிர் உழைச்சி நெல் விளையும், அரிதாள் அறுத்து வர மறுநாள் பயிராகும், அரிதாளின் கீழாக ஐங்கலத்தின் கூடு கட்டும், மாடு கட்டி போரடித்தார் மாளாது சென்னல் என்று யானை கட்டி போரடிப்பார், யானை கட்டி போரடிப்பார், அழகு தமிழ் நாடதுவார்.
கட்டி போரடிப்பார், யானை கட்டி போரடிப்பார், நாடதி.
வானம் அளாவிய மரங்களும் வற்றாத நீர் அருவிகளும் நஞ்சைகள் புஞ்சைகள் நன்றாகவே விளையக்கூடிய இந்த மிகப்பெரிய பாரத நாட்டிலே இருக்கன்குடி என்று சொல்லப்படுகின்ற கிராமத்தில் அங்கே அருள் கொண்டு வீற்றிருக்கக்கூடிய அம்பாள் மாரியம்மன் வரலாறு எப்படி தெரியுமா?
சரி, ஆமா, சரி, சரி, எப்படி அம்மா?
தென்றல் தவழ்ந்து வரும் தெய்வத்திரு பொதிகை மலை, தென்றல் தவழ்ந்து வரும் தெய்வத்திரு பொதிகை மலை, குற்றால அருவியிலே அருவியிலே தவம் செய்யும் வேளையிலே வேளையிலே அமையா அருவியிலே ஆதிகரை கண்டனுமே அன்புடனே ஏது செய்தார். அந்த ஆதிகரை கண்டனுமே அன்புடனே ஏது செய்தார். அகத்தியனை வரவழைத்து வரவழைத்து அவசரமாய் கூறுகின்றார் கூறுகின்றார். அமையா வரவழைத்து உடனே அகஸ்திய முனிவரை அழைத்து கூறினார்.
எப்படி?
அகஸ்தியா, இந்த உலகத்தை சரி செய்ய நீ குற்றாலம் பொதிகை மலை சென்று தவம் செய்து நாட்டினை நல்ல விதமாகவே பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னவுடனே முனிவர் கோடி தீர்த்தத்தையும் எடுத்துக்கொண்டு மலையின் தென்பகுதியில் வைத்திருக்கும் வேளையில் அங்கே யார் வருகின்றார் தெரியுமா?
என்ன? ஆமா. ஆமா. சரி. ஆமா. சரி. ஆமா. சரி. யார் யாரம்மா வருகிறாய்?
அரக்கர்குல ராவணனை அழித்து அவ்வழியாகவே வரும் பொழுது அனுமானுக்கு தண்ணீர் தாகம் எடுத்தது.
சரி. ஆமா.
ஆகா, எங்கு சென்றாலும் நாமல் தண்ணீர் தீர்ப்பதற்கு தாகத்தை தீர்ப்ப வழியில்லை என்றால் தீர்த்தத்தை தீர்க்க வேணும், தாகத்தை தீர்க்க வேணுமே என்று எங்கே வருகின்றார்?
ஆமா. எழுதி எங்கம்மா வருகிறாய்?
கோடி தீர்த்தம் அடங்கிய கமண்டலத்தை பார்த்தார் அனுமான்.
ஆமா.
ஓடோடி வந்தார்.
சரி.
தாகம் தீர்க்க வேணுமே என்று அந்த கமண்டலத்தை எடுத்தபோது சிறிது தீர்த்தம் கொட்டியதால் அந்த இடத்தில் இருந்து உற்பத்தியாகி வரும் ஆற்றுக்கு வைப்பாறு என்று பெயர் பெற்றது.
எழுதி ஆமா. சரி. ஆமா.
இது அம்மன் சன்னதிக்கு தெற்கே ஓடும் நதியாகும்.